நேரடியாக <muchan> <muchan>

அரசியல் <laughs> ஜனாதிபதி யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்து அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம் ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டிக் கொண்டு வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் மீதிகள் நடந்து கொள்கிறதை தலைமை கட்டுப்படுத்தவும் தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேண்டும் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில் இந்த அர்த்தம் இல்லை இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம் அதனால் இடையில் இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய இல்லை தேர்தல் நேரத்தில் பேசக்கூடாது ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லையாண்டு ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வழிந்து அவர்கள் மீது குற்றம் காண்றதுலேயே இவ்வளவு காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளும் நிறுத்த வேணும் இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும் அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சுருக்கிறோம் அதை சொல்லியும் இருக்கிறோம் தொடர்ந்து இதில் இருக்கிறத எத்தம் இல்லை நாங்கள் படிக்கிறோம் அதனால அவரை என்ன அடிக்கிறாங்க என்னோட இளங்கோவன வேண்டியது ஆக்சிடென்ட்ல படார் கார்ல மன நோயி மன நோயி பர் நான் சொல்ல கூடாது மைக்குடா ஆ ஆ இளங்கின சனத்தோட இளங்கின சனத்தோட அன்னைக்கே தெரிவப்படலாம் சொல்லலாம் அதுக்கு அதுக்கு அதுல வீடியோ வந்து என்னடா தனிப்பட்ட வேண்டிய பா பாைய மாமா நான் நான் மக்களுடைய பிரச்சனை களைக்கவே வரேன் எங்களுடைய நான் மக்களுடைய பிரச்சனை மட்டும் தான் கையில வெய்கறிபாடு தான் ஒரு ரெண்டு பேர நான் மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய நான் கரம்பி நூறு என்ன

அந்த எதை பாறாம அந்த வாகன ஒ அது சமமான ஆடை ड्यूटी படுத்து பாருங்க ஒரு பொம்பள பிள்ளை ஒரு ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பாக்கிற மாதிரி நடந்து அவமானப்படுத்தி கடுப்புல அதை பொம்பளனால தங்கteilனா பொம்பளைக்கு நான் தோத்து போளே இரு பாடி குமர உம்கா அந்த குமர உம்பரே அந்த குமர மடிடு போ என்ன சொன்னீங்களா என்ன வெட்ட மாதிரி மடிடு போங்க நீங்க பிஏ நீங்களே டைவர்ஸ் செய்து ஹெல்மெட் கூட போட்டு கார்ல அனுப்பி போறீங்களா பொண்ணுங்களோட கொண்டையாயிடுறீங்க ராட்டி வலையண்டானே ஓ

மக்கள <laughs> என் <laughs> ஒகுளதெய்வ ஒகுளமா என்.பி.பி அரசாங்கம் ஒகுள கோளmarkt நடுவுல இருக்கறோம் ஒரு பெரிய சபையில இப்படி ஆனா தடிrumpாங்க யாரோ நான் இந்த ஆறாவது அடிபடி செய்யதாக இருக்கناங்களே செய்ய गमाब ना ना तावा के कर सारया பெருக்கோண்டு இரண்டாவது அரசியலாக வேண்டாம் இடத்துல அரசியல்வாதி அவர் பேசுகிற போகிறேன் இல்ல அப்ப நான் என்னுடைய

2020 ന് ഞാൻാണ്ണ്ട് നമുക്ക് മൊത്തം 520 മില്യൺ ചിലവഴിച്ചിട്ടുണ്ട് ഇതിനെ ചിലവഴിച്ചിരിക്കുന്നവർ അങ്ങേറ്റാണ് 823 മില്യൺ ഇത്ര വെറ്റം ചിലവഴിക്കാൻ പറ്റുകേ എന്നെന്ന പൊതുമക്കളെ വൈദ്യറ്റി കൊടുക്കാനാണ് നമ്മൾ ഇവിടെ ഉള്ളത് വൈകി മുണ്ട് ഓ വൈകി അപ്പോൾ എന്ന പൊതുമക്കളെ വരാൻ കേറുകയാണ് നമ്മൾ കേറി ആ രാജീവ നായരുടെ ഭരണാനന്തരം ഞാൻ അമ്മി ചെയ്യും സരി സരി നീ ഇല്ല നീര

ஒரு யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக நிதானமாக பொறுமையோடு பொறுப்புணர்வோடு அந்த விடயங்களை கையாண்டு அடுத்து அபிவிருத்தி பற்றி பேசப்பட வேண்டிய கூட்டம் ஆனால் இந்த கூட்டத்தில் வந்தால் அதிகாரிகளை கூட்டிக் கொண்டு வச்சுட்டு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறதும் அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதும் அல்லது அவருடைய செயல்பாடுகளை முடக்கிற மாதிரியான மக்கள் மிகுதிகள் நடந்து கொள்கிறதை தலைமை கட்டுப்படுத்த தலைவராக இருக்கிறவர் ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதுக்குரிய ஒழுங்குமுறையை மேற்கொள்ள வேண்டும் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இப்படியே தொடர்ந்து இந்த கூட்டங்களில் பங்கு பெற்றதில்லை இந்த அர்த்தமும் இல்லை இது ஒரு பிரியோசனம் இல்லாத கூட்டம் அதனால் நான் இடையில் இந்த கூட்டத்தை விட்டு வலிக்கிட்டு எடுக்கிறது இது ஒரு ஒரு ஆரோக்கியமான கூட்டமாக அமைய தேர்தல் நேரத்தில் அரசியல் சார்ந்தது பேசக்கூடாது ஏற்கனவே முதல் அதில் அஜெண்டாவிலும் சொல்லப்பட்டது தேர்தல் விஷயங்கள் இல்லையாண்டு ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அதிகாரிகளை ஒரு ஒரு வழிந்து இழுத்து அவர்கள் மீது குற்றம் காண்றதுலேயே இவ்வளோ காலம் இந்த அபிவிருத்தி நடக்க இல்லையா அல்லது இந்த அதிகாரிகள் செயல்பட இல்லையா இப்போ தொடர்ச்சியாக அவ்வாறான நடவடிக்கைகளும் அதை நிறுத்த வேணும் இது ஒரு ஒழுங்குமுறைக்கு வர வேணும் தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒரு செயல்பாட்டை முன் வச்சிருக்கிறோம் அதை சொல்லியும் இருக்கிறோம் தொடர்ந்து இதில் இருக்கிறது அத்தம் இல்லை அதை நாங்கள் படிக்கிறோம்

ஒரு <kung government>

ஏய் நீங்க லைக் போட மின்சாரமா டிபார்ட்மென்ட்ல தயரா கேக்குறீங்க சரியா இந்த பிரச்சனைய பேர் சாக்கவேடான் ஓது இரண்டாவது அரசியலாகவேடான் தம்பதெங்களே நா பிச்சட்டத்துல இருந்து வர்ஷிரவாதியா பீதிரப்பம்புகிட்ட இல்ல அப்ப நான் முன்னே बीए சரியா அடே நான் ஆச்ச அப்போ சரியா ஏ நான் கரெட்டா என்னோட படிப்பு கேமா

அதுதான் நான் கேக்குறேன் கேக்குறேன் இந்த அனைவருக்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பு வகிந்திருக்கின்ற வடக்கு மாகாண ஆளுநர் கௌரவத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்

கௌரவ சண்முகநாதன் ராஜா அவர்களையும் கௌரவ ராமநாதன் அச்சுரா அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு எங்களுடைய மாவட்டத்திலே தொடர்ந்து முன்னேற்றமாக செயல்படுவதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சி நிழலின் பிரகாரம் அடுத்த நிகழ்வாக நலமுறையில் கௌரவ கணிபு கடந்த காலத்தில் நாங்களே குற்றச்சாட்டுக்களை போன்ற ஒரு குறைப்பான தேவைப்பட்டது அதனால் நிகழ்ச்சி மிரல் அல்லது அந்த வகையில்

நான் மக்களுடைய பிரச்சனை மட்டும்தான் கைகள்